அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி நம்மளுடைய சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சூரிய பகவான், நவ கிரகங்களோட நாயகன். அதனால் எப்போவுமே நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீரம், நேர்மையான பார்வை, நேர்மையான சிந்தனை இதெல்லாம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த தை மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்குது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கொஞ்சம் கேஷுவலாகவே இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ரொம்ப யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு நோய் எதிரி ஸ்தானமான ஆறாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் குடும்பத்துலேயும் பணி செய்கிற இடத்துலையும் எதிரிகள் விஷயத்துலேயும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த டைமு சின்ன வார்த்தை கூட பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த இடத்தெல்லாம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. சும்மா வீண் பேச்சு மூலிமா நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. அதனால் கரெக்டான டைமில் கரெக்டாக நேரத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய பணி இடத்துல கூட நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய செயல்லையும் நிலைப்பாட்டிலையும் நீங்கள் எப்பவுமே வலுவாக இருங்க. எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் அமையும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். தேவையற்ற எதிரிகள் உங்களுக்கு உருவாவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு தேவையில்லாத விஷயங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில சிம்ம ராசி அன்பர்களுக்கெல்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு, பெரிய பாதிப்பாக இருக்காது, சின்ன பாதிப்பு ஏற்பட்டு அப்புறம் தான் சரியாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் சொன்ன வாக்கை இந்த டைமு காப்பாற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி படாத பாடுபட்டாவது அதில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்பத்தில் கூட நீண்ட நாட்களாக பிரிந்த உறவுகள் வந்து உங்ககிட்ட ஒன்று சேருவாங்க. சந்தோஷம் இரட்டிப்பாகும். குடும்பத்துலேயும் ஏதாவது சுப செலவுகள் இந்த டைமு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. தேவையற்ற நண்பர்கிட்ட பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாருக்கும் அதிகம் வந்து கடன் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் உதவுறதை தவிர்க்கிறது நல்லது.
உங்களுடைய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பயுமே நேர்மையான பாதையில் செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது ஒருத்தர் உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க உங்களைய குறுக்கு வழி பாதையில் அழைத்து செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு ரொம்ப கவனமாக இருங்க. குறுக்கு வழி பாதையெல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப நேர்மையானவங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது, சட்ட சிக்கல்களையும் மாட்டிக்க மாட்டீங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யோசித்து நிதானமாக செயல்படுங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா சனி, ராகு, கேது இவர் எல்லாமே சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கக்கூடியவங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரொம்ப ஆற்றல் மிக்கவராக இருக்கிறாரு. டைம் நம்மளுடைய சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் தவித்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். எதை எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதட்டமாகவும் குழப்பமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கைக்குரிய தேவைகளை அடைய வைப்பார். அதே மாதிரி உடல் நலத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்பு, மனநிலையிலையும் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் ஓரளவுக்கு குறையும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரம் கூட இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவு அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தடைப்பட்ட வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் ப பண வரவிலையும் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்கும். அரசு வழியில் இருந்த தடைகளும் ஓரளவுக்கு விலக ஆரம்பிக்கும். எல்லாவற்றிலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். உழைப்பால் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க, நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய நாள் ரொம்ப பொறுமையாக இருங்க.
பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். மாத முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சஞ்சாரமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பெயருக்கு கூட சின்ன சின்ன அவப்பெரும் களங்கமும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலை படிப்படியாக மாறும். உங்களோ நீங்கள் இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நீ உங்களை நீங்களே அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எத்தனை சங்கடம் வந்தாலும் ஓரளவுக்கு அதில் தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. இருந்தாலும் கவனமாக இருங்க. குடும்பத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஏற்கனவே இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த மாற்றங்களும் இந்த மாதத்தில் வரும். உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பிள்ளைங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அலட்சியம் வேண்டாம். ராகுவால் உடல் நலத்தில் சின்ன சின்ன இனம் புரியாத பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சிறிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட அதை அப்படியே விட்டுறாமல் கொஞ்சம் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பிப்ரவரி மூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்பவும் யோகமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். எல்லாவற்றிலும் இந்த மாதம் படிப்படியாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னா கூட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அவசரப்பட்டு பேசிட்டு மறுபடியும் பிரச்சனை அதை பேசிட்டேன் அதை பேசிட்டுன்னு குழம்பிட்டு இருக்காதீங்க. அதனால் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக பேசிங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் சிறப்பாக இருக்குது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். அரசு வழியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி ராகு கேது கிரகங்கள் எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் சூரியன் உங்களுக்கு எல்லா பாதிப்புகளிலிருந்தும் தடுத்து நிறுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். புதன் பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நல்ல யோகமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேற்றைய கனவு இன்று நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். இடம் வீடு இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து வாங்குவதற்கான யோகமும் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமும் இந்த மாதத்தில் அமையும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்.
சமுதாயத்திலையும் நல்ல ஒரு மதிப்பு, பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். நாள்தோறுமே நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.